ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் தேனம்பாக்கத்தில் நடந்த ஒரு அனுபவத்தை இப்போ நம்ம பார்க்குறோம். தேனம்பாக்கம் கொஞ்ச நாளாக நம்ம பார்த்துட்டு வரோம். ஒரு அன்பர் சுப்பிரமணிய ஐயர்னு பேர். அவருடைய பொண்ணு மாப்பிள்ளை mahaperiyava தரிசனம் பண்ண போகிறார். அவரால் போக முடியல. நான் கொடுக்குற காணிக்கையை மகான்கிட்ட சேர்த்துடு அப்படிங்கிறார். சொன்ன ஒரு மகானை தரிசனம் பண்ண போகும்போது நம்ம வெறும் கையோடு போகக்கூடாது. நம்மளோட சக்திக்கு ஏற்றாற்போல ஏதான ஒரு ரெண்டு வாழைப்பழம் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, சும்மா ஒரு 4 திராட்சை எதாக இருந்தாலும் வாங்கிட்டு போகலாம். அதனால் இவ்வளோ பொருள் நிறைய வாங்கிட்டு போகணும் அப்படி கிடையாது. அன்பை வெளிப்படுத்த வேண்டுமென்றால் மனசு போதும், பணம் தேவையில்லை. பணத்தால் நம்மளோட மனசை காமிக்க முடியாது. இந்த அன்பு காமிக்கணும், நம்மக்கிட்ட காசு இல்லை பணம் இல்லை, ஆனாலும் நம்ம மனசில் குருபக்தி இருக்கு அப்படின்னா அவர் ஏதான ஒரு பொருள் எது குறைஞ்ச விலையில அவருக்கு காணிக்கை பண்ண முடியாது இருக்கோ அதை வாங்கிட்டு போகலாம், தப்பு கிடையாது. இவர் என்ன பண்றார், இந்த சுப்பிரமணிய ஐயர் அன்னைக்கு மகாபெரிவாளுக்கு காணிக்கையா கொடுக்கறதுக்காக ஆத்த என்ன இருக்குன்னு பார்க்குறார், அவல் பொறி இருக்கு. அவல் பொறி இந்த கார்த்திகை சமயத்தில் பொறி உருண்டை பண்ணுவா, நெல் பொறி உருண்டை, அவல் பொறி உருண்டை பண்ணுவா. அதைத்தான் நைவேத்தியம் பண்ணுவோம், அதைத்தான் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணுவோம். அந்த அவல் பொறி கொஞ்சம் இருக்கு. அந்த அவல் பொறி எடுத்து என்ன பண்றாராம், ஒரு பேப்பர்ல படிக்கிறார். நல்லா கவனிக்கோ. சொன்னபத்தில் பக்தியை வெளிக்காட்டணும் அப்படின்னா அதுக்கு வந்து பகட்டுத்தனம் தேவை கிடையாது.
மகா பெரியவாளை நம்ம கும்பிடுறோம், மகா பெரியவாளை குருவாக நினச்சிட்டு இருக்கோம், மகா பெரியவாளை ஏற்றுன்னு இருக்கோம் அப்படின்னா அவர் சொன்னதில் ஏதாவது ஒரு சில விஷயங்களை கடைப்பிடிக்கணும். கடைப்பிடிக்கலையா, இவனுங்க கடைப்பிடிக்க முடியலையா, கடைப்பிடிக்கலையா, உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். இந்த உண்மை நேர்மை இந்த ரெண்டு விஷயம் எவரிடம் காணப்படுகிறதோ அங்க சகல குருமார்களும் சகல தெய்வங்களும் குடிகொண்டிருப்பார்கள் அவ மனசுக்குள்ள. சும்மா நான் பண்றதெல்லாம் பண்ணிட்டு நான் பூஜை பண்றேன், அபிஷேகம் பண்றேன், பிரதோஷ அபிஷேகம் பண்ணுவேன், நான் கச்சம் கட்டின்னு பண்ணுவேன், நான் யோக வேஷ்டி போட்டுப்பேன், எல்லாம் பண்ணிட்டு அவகிட்ட உண்மை இல்லை நேர்மை இல்லைன்னா அவ செய்யற அத்தனை பூஜைகளும் எல்லாமே வேஸ்ட். அதனால பக்திங்கிறது சாதாரணம் இல்லை. சும்மா பேச்சுக்கு ஒரு 4 பேர் பார்க்குற நம்மள அப்படின்னு நல்லா பட்ட பட்டையா விபூதியை போட்டுட்டு ஏசியோட கண்ணப்ப நாயனார் என்ன பண்ணினார்? கண்ணப்ப நாயனார் தான் சட்டுன்னு ஞாபகத்துக்கு வரணும். பக்தியில பகட்டு இல்லாத பக்தி அப்படின்னா கண்ணப்ப நாயனார். வேடுவ குலத்தை சேர்ந்தவன், திண்ணனார் அவன் பேரு. அவன் என்ன பண்ணான்? ஜலம் இந்த குடுமித்தேவர் அந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் பண்ணணுங்கிறதுக்காக ஜலத்தை குடுவையில கொண்டு வரல, குடுவை கிடைக்கல, ஜலத்தை தன்னோட வாயில வச்சுன்னு வந்தான். ஒரு சுனையிலிருந்து வரக்கூடிய நீரை எடுத்து தன்னோட வாயில வச்சு உப்புன்னு வச்சு பகவான் கிட்ட வந்து துப்பினான். நம்ம சொல்லுவோமா, என்னடா பகவான் கிட்ட வந்து துப்புறான், எச்சிலாச்சே, எவ்வளவு பெரிய அபச்சாரம். கிடையாது, கிடையாது. அதுதான் உண்மை, நேர்மை, வேற உண்மை கிடையாது. மனசுல அன்பு இருக்கணும். அது அவனுக்கு இருந்தது கண்ணப்ப நாயனாருக்கு. பகவானுக்கு சூட வேண்டிய மலர்களை தன்னோட சிரசில தன்னோட குடுமையில வச்சு குடிச்சு கொண்டு வந்தான். அந்த பூவை சொருகி அந்த பூவை கொண்டு போய் தான் பகவானுக்கு வச்சான். சிவபெருமானுக்கு மாமிசத்தை நிவேதனம் பண்ணினான். ஆக மந்திரங்கள் சொல்வது, ரொம்ப ஆச்சாரமா உடையணிந்து கொள்வது தப்பு இல்லை, இருக்கலாம். ஆனால் உங்களது வார்த்தைகள் உண்மையாக இருக்க வேண்டும், உங்களது வாழ்க்கை நேர்மையாக இருக்க வேண்டும். அது இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. ட்ரெஸ் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஹிமாலயாஸ் போங்க, ஸ்வெட்டர் போட்டுருப்பார், குல்லா போட்டுருப்பார், சுவாமிக்கு பக்கத்தில் உட்காந்து பூஜை பண்ணுவார். சுவாமி என்ன சுவாமி இப்படி பண்றேன் பூஜை, நீங்கள் பஞ்சகஜம் கட்டுக்கலையே, நெத்தியில் விபூதி இல்லையே, அதெல்லாம் சொல்ல முடியாது.
மனசு தான் வேணும் பகவானுக்கு. மனசை கொடுக்கணும். அந்த மனசுக்குத்தான் பகவான் இறங்கி வருவான். சும்மா அந்த பகட்டுத்தனம், பூஜையில் பகட்டுத்தனம், நான் எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ இது பண்ணுறேன் தெரியுமா, எவ்வளோ மந்திரம் உச்சரிக்கிறேன் தெரியுமா, எவ்வளோ ஜபம் பண்ணுறேன் தெரியுமா, அதெல்லாம் சொல்கிறதுக்கு கிடையாது. இவர் சாதாரணமான அவல் பொறி எதில் கட்டுறார்? ஒரு பேப்பர், ஒரு நியூஸ் பேப்பரில் அப்படி சுருட்டி மடிக்கிறார். ஐயோ Periyava ளுக்கு அதை கொஞ்சம் ஆச்சாரமாக கொடுக்கணும், அவர் மடிக்கிறார், அவ்வளோதான். தன்னோட குருநாதருக்கு அவர் கொடுக்குறார். பொண்ணுகிட்ட கொடுக்குறார். பொண்ணுகிட்ட கொடுத்து நீ எடுத்துன்னு போமா, நீ இதை Periyava ட்ட நான் கொடுத்த காணிக்கைன்னு சொல்லி கொடுத்துடு அப்படிங்கிற. இந்த பொண்ணு வாங்கிட்டா, சரிப்பா அப்படின்னு வாங்கி வச்சுட்டேன். எங்கே வைக்கிற? ஒரு இடத்துல, ஆற்றுல ஏதோ ஒரு இடத்துல வைக்கிற. கொஞ்சம் அசரத்தையாக வச்சுட்டேன் ஒரு இடத்துல. ஏன்னா அவள் கிளம்பி போகிறது அப்புறம் தான் கிளம்பி போகிற, கிளம்பி போகிறது கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் அப்படி வச்சுட்டேன். என்ன ஆச்சுன்னா, வாரத்தில் இருக்கிற பசங்க பேரம்பேத்திகள், அந்த சுப்பிரமணியோட பேரம்பேத்திகள்லாம் வீட்டில் விளையாடுறப்ப அந்த பொட்டலத்தை ஏதோ தள்ளி விட்டு கொடுத்து, இங்கே பத்திரமா வச்சிருக்க, அந்த பொட்டலத்தை தள்ளி விட்டு கொடுத்து என்னாகும், அவள் பறி செதறிடும், செதறி போச்சு. எதேச்சியே வரா பொண்ணு, பார்க்கறா, பதறி போறா. இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.